Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
இது ஆதி காலத்து கோயில்பா.
பேபி இல்லாமல் இருந்தாங்க. ஃபைவ் டைம்ஸ் வந்து தேங்காய் கட்டினாங்க. அந்த மாதிரி கட்டும் பொழுது அவங்களுக்கு ஒன் மந்த் கழிச்சு நின்றுடுச்சு.
இந்த கோயிலுக்கு வந்து தேங்காய் கட்டுறதுனால எங்கள் வேண்டுதல் நிறைவேறுது.
இதுக்கே தேங்காய் கட்டுறது குழந்தை பிறக்கிறதுக்கும் தொழில் நடக்கிறதுக்கும்
வேண்டுதெல்லாம் நடந்திருக்கு.
ஒரு அஞ்சு மாசத்துல என் பொண்ணு பையனுக்கு வரம் வந்திருக்கு.
இப்போ இந்த கோயிலுக்கு வர்றவங்க நல்லா இருப்பாங்க. நீங்க கூட என்ன வேண்டிக்கின்னு போங்க, உங்களுக்கு உடனே நடக்கும்.
இந்த பில்லி சூனியெல்லாம் இல்லையா, நம்ம கோயிலில் வரவே வராது.
கூரை தேங்காய் உடைக்கிறேன்ப்பா, எனக்கு இந்த பொருள் தொலைஞ்சிடுச்சுப்பா, என் கண்ணில் காட்டுப்பான்னா கண்டிப்பா நிறைவேறும். வளக்காப்பு நடக்கணும்னு ஏதோ வேண்டிக்கின்னு தங்க வளையல ரெண்டு வளையல் உண்டியில போட்டு போயிட்டாங்க.
அவ்வளோ சக்தி வாய்ந்த குட்டி பிள்ளையார் வந்து எடுத்து முன்னாடி வைக்கணும்னு எவ்வளோ ட்ரை பண்ணாங்க, ஒத்துக்கல. அந்த தோட்டத்துக்கு போனவங்க அப்படியே வாந்தி ரத்த ரத்தமாக வாந்தி எடுத்தாங்க. அவர் அவ்வளோ சக்தி வாய்ந்தவர்.
இது ஆதி காலத்து கோயில்பா.
இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது வருஷமா நான் கோவில். அது ரொம்ப பழமையான கோவில்.
நூத்தி ஐம்பது வருஷமா இருக்கு இந்த கோயில்.
இந்த கோயில் இருநூத்தி ஐம்பது வருஷம் கோயிலுங்க இது.
கோயில் ரொம்ப நூறு வருஷத்துக்கு மேல பழமையா இருந்துப்பா இது.
நான் குழந்தையிலேருந்தே இந்த கோயில் வந்து பார்த்துருக்கேன்.
எத்தனை வருஷமா அந்த கோயிலுக்கு நீங்க வரீங்க?
ஃபைவ் இயர்ஸாக வந்துட்டு இருக்கோம்.
நான் ஒரு முப்பது வருஷமா வரேன்.
இந்த கோயிலுக்கு ஒரு முப்பது வருஷமா வரோம்.
ஏழு வருஷமா நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு.
நான் வந்து இங்கே ஒன்பது வருஷம் ஆகுது. நான் புஷ்வாத்துலேருந்து இங்கே வந்திருக்கேன். ரொம்ப சக்தியுள்ள கோயில்.
இந்த கோவிலில் வந்து தேங்காய் கட்டுனா அது என்ன நினைச்சோமோ அது நடக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம். அதனால வந்து கட்டுறேன்.
இது வரைக்கும் எத்தனை முறை நீங்க தேங்காய் கட்டியிருக்கீங்க?
நாங்கள் இப்போ ஒரு ரெண்டு ஒரு வருஷமா கட்டிட்டு இருக்கோம்.
ஃபர்ஸ்ட் டைம் கட்டுறேன். எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பேர் வந்து ஃபைவ் இயர்ஸ் மேரேஜ் ஆகிட்டு பேபி இல்லாமல் இருந்தாங்க. ஃபைவ் டைம்ஸ் வந்து தேங்காய் கட்டினாங்க கண்டினியூஸாக. அதாவது சங்கட சதுர்த்திக்கு கட்டுவாங்க. அந்த மாதிரி கட்டும் பொழுது அவங்களுக்கு ஒன் மந்த் கழிச்சு நின்றுடுச்சு. ரெண்டு ரெண்டு பேருக்குமே நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் ஒரு நம்பிக்கை தான். நானும் ஒரு வேண்டுதல் வச்சு கட்டிகிட்ருக்கேன்.
இந்த கோயிலுக்கு வந்து தேங்காய் கட்டுறதுனால எங்கள் வேண்டுதல் நிறைவேறுது. ஒரு மாதத்துக்கு ஒரு மாதம் எங்களுக்கு வித்தியாசம் தெரியுது. இங்கே ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அதனால நாங்கள் இந்த கோயிலுக்கு வரோம்.
நான் இப்போ ஒரு ஏழு மாசமா அந்த தேங்காய் ப கட்டிட்டு இருக்கேன். மாதம் மாதம் சங்கட சதுர்த்திக்கு. ஒரு அஞ்சு மாசத்துலேயே என் பொண்ணு பையனுக்கு வரம் வந்திருக்கு. வரம் வந்திருக்கு. இப்போ போய் பார்க்க போகிறோம். பிடிச்சிருக்கு, ஜாதகம் செட் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப அதுக்கு மேலே ரொம்ப நம்பிக்கை ஆயிடுச்சு எனக்கு.
தேங்காய் நான் ஒரு முறை தான் கட்டினேன். அதான் பசங்க படிக்க படிப்புக்காக பசங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணணும்னு நினைச்சேன். அது கட்டாயம் நிறைவேறுச்சு.
ஒரு ஒன் இயர் இந்த மாதிரி வரேன். இப்போ செகண்ட் டைம் தான் கட்டியிருக்கேன். இப்போ ஒரு வேண்டுதல் இருக்கு, இப்போ ஒரு வீடு வாங்கலாம் அப்படின்னு ஒரு இது. சரி இதை கட்டுனா அப்படி நடக்கும் அப்படின்னு இந்த கோவிலில் சொன்னாங்க. சரி இதை கட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நிறைய பேருக்கு இது மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு. சரி நம்மளும் அதை செய்வோம்.
பக்தர்கள் இங்க என்ன பரிகாரம்னா தேங்காய் கட்டுங்க. வந்து சுவாமிக்கு தேங்காய் கட்டுறதுதான் விசேஷம். பின்னால ஸ்வய சிவசக்தி இணைஞ்சி அரச மரத்துல தொட்டில் கட்டலாம். அதே போன்று பரிகார பூஜை, பரிகாரம் சொல்ல வேண்டாம், ஒரு சாந்தி. தேங்காய் கட்டினால் மூணே மாதத்தில், உறுதியாக சொல்கிறேன், மூணே மாதத்தில் கை கொடுக்கும் செல்வ விநாயகர்.
என்ன பண்ணி தேங்காய் கட்டுவீங்க? என்ன எப்படி கட்டுறது? அது என்ன?
அது வந்து நம்ம பேர் நம்ம பேர் கேட்பாங்க, காசு கொடுத்துடணும். அதை அவங்க கொடுத்தாங்கன்னா மூணு வாட்டி மடியில வச்சு சுத்திட்டு வரணும். கோவிலை சுத்தி சுத்திட்டு வந்ததுக்கு அப்புறம் திருப்ப பிள்ளையார்கிட்ட வச்சு கொடுப்பாங்க. அதை வச்சதுக்கு அப்புறம் நம்ம அந்த எடுத்து அங்கே அங்கே கட்டி விடணும். கட்டிட்டா மறு மாசம் வரும்போது அந்த அந்த நம்பரை சொன்னோம்னா அதே நம்பருக்கு நான் தேங்காய் கொடுப்பாங்க. திருப்பி அந்த தேங்காவை அர்ச்சனை பண்ணி கொடுப்பாங்க. அர்ச்சனை பண்ணி கொடுப்பாங்க. நான் அந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு மாசம் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு சக்ஸஸ் ஆயிருக்கு. சக்ஸஸ் ஆகி பண்ணிட்டு இருக்கேன்.
இதுல கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, உடல்நிலை பாதிப்பு இருந்ததுன்னா அவங்களுக்கு இது எல்லா விதமான காரியங்களும் சக்சஸ் ஆகுது. ஒரு சிலருக்கு ஒரு தேங்காய் கட்ட உடனே முடிஞ்சு போகுது. ஒரு சிலருக்கு ஒரு அஞ்சாறு மாசம் கட்டினாலும் முடிஞ்சு போகுது. அதுக்கு பிறகு அவங்க ஃபர்தராக வேற வேண்டியதில் வச்சு வேற தேங்காய் கட்டுறாங்க. எல்லாமே சக்சஸ் பண்ணி கொடுக்குறாரு.
அதுக்கு எது விசேஷம்னா சங்கட சதுர்த்திக்கு தேங்காய் கட்டுறது, குழந்தை பிறக்கிறதுக்கும் தொழில் நடக்கிறதுக்கும் எல்லாம் ஒரு ஐஸ்வர்யம் அது நடக்குன்றதால எல்லாம் நம்பி இதுக்கு வராங்க.
நீங்க தேங்காய் கட்டி எனக்கு நல்லா இருக்குன்னு சொன்னவங்க எல்லாம் பாத்திருக்கீங்களா, கேட்டிருக்கீங்களா?
ஆ, பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டிலே இருக்காங்க, எங்கள் மருமகளுங்களாம் இருக்காங்க.
என்ன சொல்றாங்க? நீங்க தான் வேண்டியிருக்கீங்களா இங்க?
இங்கே நான் வேண்டியிருக்கேன், என் பேரனுக்கு கால் நல்லா ஆகணும், என் பேத்தி குழந்தை பிறக்கணும்,
சரி,
அதான் வேண்டியிருக்கேன்.
நல்லபடியா நடக்கும்,
அதுதான் என் பசங்கெல்லாம் நல்லபடியாக இருக்கணும், அதுதான் நான் வேண்டியது, வேற ஒன்றும் இல்லை.
நல்லபடியா நடக்கும்.
வேண்டியதெல்லாம் நடந்திருக்கு. வந்து இன்னைக்கு கூட சங்கட சதுர்த்திக்கு தேங்காய் கட்டிட்டு காலையில பிள்ளையாருக்கு கூட இப்போ ஆக ஓமம் வளர்த்துவாங்க. ஓமத்துக்கு பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோம்.
உங்க பையனுக்கு தள்ளிட்டே போகுது, நீங்க வந்து இந்த மாதிரி தேங்காய் கட்டுங்க, இந்த மாதிரி வேண்டிட்டு கட்டுங்க, கண்டிப்பா நடக்கும். நாங்க நான் ஒரு ஏழு ஏழு மாசம் எட்டு மாசமா பண்ணிட்டு இருக்கேன். உடனே என் பையனுக்கு செட் ஆச்சு. இப்ப போய் பார்க்க போறோம். அது ரொம்ப திருப்தியா சந்தோஷமா இருக்கு. நான் இப்ப விட மாட்டேன். பையனுக்கு கல்யாணம் ஆனா கூட நான் இருக்கிற வரைக்கும் நான் பண்ணிட்டே இருப்பேன். அதை.
அதுக்கு எது விசேஷம்னா சங்கட சதுர்த்திக்கு தேங்காய் கட்டுறது, குழந்தை பிறக்கிறதுக்கும் தொழில் நடக்கிறதுக்கும் எல்லாம் ஒரு ஐஸ்வர்யம் அது நடக்குன்றதால எல்லாம் நம்பி இதுக்கு வராங்க.
விசேஷம் இப்போ சங்கட சதுர்த்தி ரொம்ப விசேஷமாக நடக்கும். நிறைய கூட்டம் வரும்.
சங்கடங்கள் தீர்த்தும் சங்கட சதுர்த்தி என்று.
சங்கடகர சதுர்த்தினா ரொம்ப சிறப்பான ஒன்று. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு சிறப்பாக ஏதாவது வேண்டுனோம்னா அது கட்டாயம் நடக்கும் அப்படின்னால நான் எவரி மந்த்து சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு மட்டும் வருவேன்.
சங்கட சதுர்த்திக்கு நிறைய கூட்டம் நிற்கும். சக்தி வாய்ந்த பிள்ளையார். அதனால எது வந்து நினைச்சு நடந்தாலும் இங்க சங்கட சதுர்த்திக்கு அவ்வளோ விசேஷம் நடக்கும். கண் திறந்து சாமியார் பிள்ளையார் வேணும்னு அவர் கண் திறக்கிற மாதிரி இருக்கும். கண்ணை திறந்தாலே விசேஷம் நமக்கு நடக்கும். நல்லது நல்லதே நடக்கும் எல்லாருக்கும்.
ஆனால் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விநாயகர், செல்வ விநாயகர். ஆனால் குட்டியாக இருந்தார் பாருங்க, கீர்த்தி சின்னதாக இருந்தாலும் மூர்த்தி பெருசு அவருக்கு. ஆனால் வந்து குழந்தை இல்லை, ஒரு கஷ்டம், எது ஒரு கல்யாணம் நடக்கலைன்னா கண்டிப்பாக இந்த கோயிலில் வந்தாலே கண்டிப்பாக கல்யாணம் நடந்துடும். என்கிட்ட எது ஒரு குழந்தையே இல்லைன்னாங்க. ஆனால் கண்டிப்பாக நிறைய பேருக்கு இங்கே வந்து நலங்கு வச்சு குழந்தை பிறந்திருக்கு. மாசமான பிறகு இங்கே வந்து நாங்கள் சீமந்தம் பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலில் எல்லாமே நடந்திருக்கு.
இங்க என்ன ஒரு பெரிய விசேஷம்னா, அவங்களோட குறைகள், குழந்தை இல்லை அப்படின்னா அவங்க வேண்டுவாங்க, வந்து நம்ம வாசல்ல அழுவாங்க கோயில் வாசல்ல. அதே அவங்க கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி ரொம்ப சந்தோஷமா வந்து தேங்காவை உடைப்பாங்க. என்னங்கன்னு கேட்டா, இல்லை எனக்கு வந்து குழந்தை பிறந்துடுச்சு, நான் நிறைய இடம் போனேன், எனக்கு குழந்தை கிடைக்கல, குழந்தை பாக்கியம் இல்லைன்னுட்டாங்க. நிறைய டாக்டர் கிட்ட போனேன், நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கினேன். நான் உள்ள கூட வரல, வெளியில இருந்து தான் கும்பிட்டேன். எனக்கு இவ்வளவு பெரிய அருளை கொடுத்துருக்காரு, இவரை மறக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்கள வராங்க.
சாமிக்காக வேண்டி எனக்கு எல்லாமே நிறைவேறிச்சு. கடைசியில் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு பசங்களுக்கு. இப்போ பேரன் பிறக்கணும்னு சஷ்டிக்கு ஒரு பொழுது இருந்தேன். அது கடவுள் வந்து முருகர் எனக்கு கொடுத்துட்டாரு.
சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டால் நல்லபடியாக நிறைவேற்றுறார், அவ்வளோதான்.
அதனால் என் பிள்ளையார் வந்து இப்போ நல்ல சக்தி வாய்ந்த, என்ன கேட்குறீங்களோ அது அவரே கொடுப்பாரு.
எல்லாமே நல்லா இதுவாக செய்வாங்க. ரொம்ப நம்பிக்கையான கோயில். எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது இந்த.
எனக்கு எல்லாமே நல்லாவே சக்ஸஸ் ஆயிடுச்சு. எந்த குறையும் இல்லை. இந்த கோயிலுக்கு வந்து எந்த குறையும் இல்லை. எல்லாமே எனக்கு நல்லதே கொடுத்துருக்குறாங்க. எந்த இதுவும் எனக்கு கிடையாது.
குட்டி விநாயகர் கண் திறந்ததுனால ரொம்ப விநாயகர் அவ்வளோ ஒரு விசேஷமா இருப்பார். அதுவும் குட்டி விநாயகர் தான் ரொம்ப விசேஷம். நம்ம வந்து செல்வ விநாயகர்.
எல்லாம் இந்த கோயில் நல்லா சக்தி வாய்ந்த பிள்ளையார், நல்லா இருக்கிற அவர் வணங்கினாக்கா நல்லதுன்ட்டு எல்லாரும் வராங்க. ஜனங்கள்லாம் வராங்க, பார்க்குறாங்க, நல்லா செய்கிறாங்க. ஒன்றும் தப்பு கிடையாது. குட்டி பிள்ளையார் ஆ எல்லா க கஷ்டம் வரவங்களுக்கு நல்லா செய்கிறாரு அவர்.
என்ன கஷ்டம்னு வந்தவங்களுக்குலாம் இப்ப நல்லா இருக்கு.
குழந்தை இல்லாத குழந்தை கொடுக்குறாரு, நல்லா நோய் நொடி இல்லாத நல்லா பார்த்துக்கிறாரு, எந்த குறையும் கிடையாது, நல்லா வச்சுக்கிறாரு. அதனால் ஒன்றும் தப்பு. இந்த கோயிலுக்கு வர்றவங்க நல்லா இருப்பாங்க. நீங்கள் கூட என்ன வேண்டிக்கின்னு போங்க, உங்களுக்கு நல்லா உடனே நடக்கும். நீங்கள் கூட பாருங்க, ஆ நடக்கும்.
வேண்டுனா உடனே நடக்கும்.
சூரத்தேங்காய் உடைக்கிறேன்ப்பா, எனக்கு இந்த பொருள் தொலைஞ்சிடுச்சுப்பா, என் கண்ணில் காட்டுப்பான்னா கண்டிப்பாக நிறைவேறும். கல்யாணம் வந்து ஒரு ஆறு ஏழு கல்யாணம் நடந்திருக்கு. கல்யாணம் ஆகலைன்னு சொன்னாங்க, ஆறு ஏழு கல்யாணம் நடந்திருக்கு.
இந்த கோயில்லையா?
இந்த கோயில்லையே நடந்திருக்கு. ஆறு கல்யாணத்துக்கு மேலே நடந்திருக்கு. அது இல்லாமல் எங்கே பொண்ணு அழைப்புனாலும் இந்த கோயிலில் பொண்ணு அழைப்பு வச்சாலே அவங்க இல்லாத கஷ்டப்படுற ஃபேமிலியாக இருந்தால் கூட இந்த கோயிலில் வந்து பொண்ணழைப்பு வச்சாலே அந்த கோயில் வந்து இந்த கோயிலேருந்து பண்ணவங்க எல்லாருமே ஓஹோன்னு தான் இருக்காங்க. ஒரு கஷ்டம்னே சொல்ல முடியாது. ஆனால் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியிலேருந்து இந்த கோயிலேருந்து பொண்ணழைப்பு போனவங்க எல்லாமே பெரிய லெவலில் தான் இருக்காங்க.
நெக்ஸ்ட் ஒரு ஒருத்தருக்கு வந்து வேலை இல்லாம ரொம்ப பேர் இருக்காங்க. வேலை இல்லைன்னு நினைச்சிட்டு இங்க வந்தாங்கன்னா ஏதாவது ஒரு வேலை அவங்க கன்ஃபார்ம்டா கிடைக்கும். அது வந்து உறுதியா சொல்லலாம்.
ஒரு வீடு இல்லைன்ட்டு வேண்டுவாங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு பொருள் வீட்டில் தொலைஞ்சிருச்சுன்ட்டு குட்டி விநாயகரை நம்ம நினைச்சாலே மனசார ஐயோ அப்பா இந்த பொருள் தொலைஞ்சிருச்சே அப்படின்னு நினைச்சோம்னா கண்டிப்பாகவே அந்த பொருள் கிடைச்சிரும். அதே மாதிரி நான் என்னை பொறுத்தவரையும் எனக்கு நடந்ததை சொல்கிறேன். நான் எங்கேயாச்சும் இப்போ நான் கோயில் குளம் போனேன்னா நல்லபடியாக போயிட்டு திரும்பி வரணும்ப்பா, நான் வந்தவொடனே சூரத்தேங்காய் உடைக்கணும், எனக்கு சிறப்பாக போயிட்டு வருவேன். நான் எங்கே போனாலும் எங்கே போனாலும் இவர் வந்து எனக்கு ஒரு வீட்டில் எங்கள் ஒரு இது மாதிரி குலதெய்வம் மாதிரி எனக்கு விநாயகர். இவர்கிட்ட எங்கே போனாலும் ஒரு கல்யாணத்துக்கு போனாப்பா போயிட்டு வரேன்ப்பா, நான் நான் சிறப்பாக போயிட்டு நல்லபடியாக வீடு தான். காசிக்கு போனேன். காசிக்கு போகும்போது இவர்கிட்ட சொன்னேன், எந்த ஒரு சிக்கல் இல்லாமல் நான் நல்லபடியாக காசிக்கு போயிட்டு வரணும்னு நினச்சேன். அதே மாதிரி காசிக்கு நல்லபடியாக போயிட்டு வந்தேன். பதினஞ்சு நாள் போயிட்டு வந்தேன். சிறப்பாக நடக்கும். எது ஒன்றுமே கேட்டது, இப்போ குழந்தையே இல்லைன்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை கொடுப்பார். கல்யாணம் பொண்ணு அமையலன்னு தேடுவாங்க, இந்த கோயிலில் வந்து நீங்கள் எனக்கு ஒரு க ஏதாவது நல்ல ஒரு பொண்ணாக கிடைக்கணும்னா கண்டிப்பாக நல்ல பொண்ணாகவே கிடைக்கும், நல்லா சிறப்பாகவே நடக்கும். இந்த கோயிலில் வேணவங்க நீங்கள் யார் வேணாலும் கேளுங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாருமே இப்போ எங்கெங்கேயோ போயிட்டாங்க. ஒருத்தர் பத்து வருஷமாக குழந்தை இல்லாத இருந்தாங்க, இந்த தெருவில் இருந்தாங்க. இருந்து அவங்களுக்கு வந்து இங்கே வேண்டி அங்கே போயிட்டு கொளத்தூர் போயிட்டாங்க. அவங்க வந்து காசாலேயே மாலை போட்டாங்க. குழந்தை பிறந்த பிறகு வெறும் பணத்தாலேயே வந்து மாலை போட்டாங்க. அங்கேருந்து கொளத்தூர்லேருந்து இங்கே வந்து காசாலேயே மாலை போட்டாங்க விநாயகருக்கு. ஏன்னா இவர் குழந்தை கொடுத்தாரு எங்களுக்கு, பத்து வருஷமாக குழந்தை இல்லை, இவரை வந்து வேண்டதுனால எங்களுக்கு குழந்தை கிடைச்சிது. சரி, நான் காசால் வந்து எடை போட முடியாதுங்க, எடைக்கு எடை போட முடியாதுன்றதுனால காசால் மாலை கோத்துன்னு வந்து மாலை போட்டாங்க. அவங்க இப்போ கொளத்தூர் போயிட்டாங்க. ஆனால் இந்த தெருவில் தான் இருந்தாங்க, வாடகை இருந்தாங்க. இப்போ கொளத்தூருக்கு வீடு வாங்கின்னு போயிட்டாங்க. போயிட்டும் மறக்காமல் வந்து இங்கே செஞ்சாங்க எல்லாத்தையும். அருள் பெற்ற எல்லா. ஆமாம், நாங்கள் இங்கேயே தானே இருக்கோம். வேற
இந்த பில்லி சூனியெல்லாம் இல்லையா, நம்ம கோயிலில் வரவே வராது. ஒன்ஸ் உள்ளே வந்தாங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வெளியில போயிடும், ஆட்டோமேட்டிக்காக வெளியில போயிடும். எந்த ஒரு பில்லி சூனியம் ஏவல் எதுவுமே கிடையாது. நெக்ஸ்ட் தொழில் இல்லை, தொழில் வளர்ச்சி இல்லை. நீங்க வந்து சாமி கிட்ட வேண்டிட்டு அந்த வெறும் பூவும் தேங்காவும் மட்டும்தான். எல்லாரும் நினைப்பாங்க என்ன ஒரு கடவுள் போயிட்டு இவ்வளவு பெரிய விமர்சனம் கொடுக்குறாங்களேன்னு. கடவுள் தான்.
இப்போ ஒரு பொண்ணு அமையலன்னு சொல்லுவாங்க. நான் சொன்னேன், நானே நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து இந்த கோயிலில் வேண்டுங்க, தேங்காய் கட்டுங்க, கண்டிப்பாக அது நிறைவேறும். மனசார நீங்கள் அவரை வேண்டினீங்கன்னா அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அவரை வேண்டினாலே கீர்த்தி சின்னதாக இருந்தாலும் மூர்த்தி பெருசு அவருக்கு, அதனால் கேட்டது கிடைக்கும்.
நான் விநாயகரை வணங்குறேன். என் விநாயகரை பத்தி நான் பெருமையா சொல்றேன். நான் இருக்கிறதுனால சொல்றேன், அவரோட அருமையை தெரிஞ்சதுனால சொல்றேன். நான் நான் இந்த அளவுக்கு நிக்கிறேன். இன்னைக்கு உங்ககிட்ட பேட்டி கொடுக்குறேன்னா மூணு வாட்டி நான் செத்து பொழைச்சிருக்கேன். ஒரு வாட்டி டூ வீலர்ல பிரேக் உடஞ்சிடுச்சு, என்ன பண்றது தெரியல. அதான் அந்த செகண்ட் தான் நம்ம கடவுள்கிட்ட இருக்கோமா இல்லையான்றது தான். என்ன அறியாம கீழே விழுறோம், தகுடு நம்ம கழுத்தை தாண்டி போகுது. ஸோ இதெல்லாம் தான். ஒரு பீச்ல போயிட்டு விநாயகர் கரைக்கிறதுக்கு போகும்போது உள்ள போய் மாட்டிக்கிறோம். அப்போ என்னால நீச்சல் வந்து தெரிஞ்சாலும் கால் ஃபுல்லா வந்து சேர ஆயிடுச்சு. உள்ள பாக்குறேன், என்னால முடியல. ஒரு மூணு பேர் வந்து என்னை காப்பாத்துறாங்க. யார் அது? யாருன்னா சொன்னாங்களா? பார்த்தா யாரும் கிடையாது. இதுதான் நம்ம என்னுடைய கடவுள் இல்லை, எல்லாருடைய கடவுள். நீங்க எல்லாரும் வரணும், சரிங்களா? எல்லாரும் வரணும், எங்க விநாயகரோட அருளை பெறணும். நன்றி, வணக்கம்.
இந்த கோயிலில் வந்து இந்த ஆலயத்துக்கு வரவங்க யார் ஒருத்தருமே வந்து நல்லதில்லைன்னே சொல்ல முடியாது. நல்லதே நடந்துச்சுன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. புதுசாக வரவங்க கூட ஆமாம் எனக்கு இது நடந்துச்சு, எனக்கு எங்கேயோ இல்லை, இந்த கோயிலில் உண்டியில் வந்து வளக்காப்பு நடக்கணும்னு ஏதோ வேண்டிக்கின்னு தங்க வளையல ரெண்டு வளையல் உண்டியில் போட்டு போயிட்டாங்க. ஆனால் யாருன்னு தெரியாது, ஆனால் போட்டு போனாங்க. ரெண்டு வளையல் தங்க வளையலே போட்டு போனாங்க. நான் குழந்த ஆ பார்த்துக்கோங்க. அப்போ அது எந்த அளவுக்கு சிறப்புன்னு பாருங்க. அப்போ அதை வந்து சொல்ல மாட்டாங்க இல்லையா, நான் தான் போட்டேன் உண்டியிலன்னு சொல்ல மாட்டாங்க இல்லையா.
ஆ அந்த இதில் ரெண்டு வளையல் போட்டாங்க, தங்க வளையல் உண்டியில் போட்டாங்க. அது மாதிரி வந்து காசு யார் ஒருத்தரும் ஏதாவது ஒன்று வேண்டிக்கினாங்கன்னு வச்சுங்களேன், காசு எடைக்கு எடை குழந்தை போடுறேன்ட்டு வெளியே எடை போட்டு அந்த காசை தந்து உண்டியில் போட்டிருக்காங்க. குழந்தை பிறந்ததுனால சிலர் எனக்கு இந்த குழந்தை பிறக்கணும்னு வேண்டிக்கின்னு பிறந்தது. பையனே வேணும்னு கேட்டாங்க சிலருக்கு. கண்டிப்பாக அந்த பொண்ணு இங்கேயே இருக்குது, அந்த பொண்ணு இந்த கோயிலில் நான் சேவை செய்கிறேன்னு சொல்லி சேவையும் செய்து இப்பவும் செய்யுது. ஆனால் கண்டிப்பாக பையன் பிறந்தது அவங்களுக்கு, பையன்தான் பிறக்கணும், எனக்கு பையன்தான் வேணும், எனக்கு பொண்ணு பிறந்துருச்சு அப்படின்ட்டு. ஆனால் அந்த பொண்ணுக்கு பையன்தான் பிறந்தது. கேட்டதை கொடுப்பாரு இந்த செல்வ விநாயகர்.
ரொம்ப கா நாங்கள் இங்கே இருக்கிறோம். பெரிய குளம் இருந்தது இங்கே. அந்த குளம் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. இது அந்த காலத்தில் எந்த கா எங்களுக்கெல்லாம் வரலாறு தெரியாது. எங்கள் எங்கள் அப்பா காலத்தில் தெரியும், எங்களுக்கு தெரியாது. அந்த காலத்தில் வரல இருந்தது. அது வரல இந்த பிள்ளையாரு வணங்கின்னு தான் இருக்கிறாங்க ஜனங்க.
இப்ப நீங்க பாக்குறதெல்லாம் வந்து புதுமையா இருக்கும். ஸோ இதெல்லாம் நாங்கெல்லாம் பண்ணது. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வெறும் காடு மாதிரி இருக்கும். அப்ப அந்த காட்டுக்குள்ள இருந்தா எப்படி விநாயகர் இருப்பாரு? அந்த சின்ன விநாயகர் அவர் தான் முதல்ல இருந்தது. இவங்கெல்லாம் இருந்தாங்க. இருநூத்தம்பது வருஷம் கோவில்னா அதனோட பழமையை நீங்க பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். நாங்க தான் இதை பெயிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கல்வெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்ப்பம் இருக்கும், சரிங்களா, நிலவு இருக்கும், அந்த விழுங்குற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். இங்க பெரிய பெரிய தூண்கள்லாம் இருக்கு, பின்னாடி இருக்கு, இல்லாம இல்லை.
அது வந்து அந்த ஒரு பிள்ளையார் தான் இருந்தது. பெரிய பிள்ளையார் உருவாக்குனாங்க. குட்டி பிள்ளையார் வந்து கொஞ்சம் சக்தி வாய்ந்தது தான். அது சக்தி வாய்ந்ததால் இப்போ அது பெரிய பிள்ளையார் உருவாக்கியிருக்காங்க. இந்த கோயிலே சக்தி வாய்ந்தது தான்.
நீங்க முதல்ல இருந்தே பாக்குறாங்க. எத்தனை வயசு ஆகுது உங்களுக்கு?
எனக்கா? எனக்கு வந்து அறுபத்தேழு அறுபத்தெட்டு வயசு ஆகுது. நான் சின்ன வயசுலேருந்து இங்கே அயனாவரத்தில் தான் நான் இருப்பேன். இங்கே தான் விளையாடுவேன், கொல்லுவேன், எல்லாம் செய்வேன். இந்த கோயிலில் வந்து பூ பறிப்பேன், இலைய வச்சு விளையாடுவேன். அதுலேருந்து பழக்கம். அப்போத்துலேருந்து குட்டி பிள்ளையார் தான் இருந்தார். இப்போ தான் உருவாக்கும் போது பெரிய பிள்ளையார்.
அவ்வளோ சக்தி வாய்ந்த குட்டி பிள்ளையார் வந்து எடுத்து முன்னாடி வைக்கணும்னு எவ்வளோ ட்ரை பண்ணாங்க, ஒத்துக்கல. அந்த தோட்டத்துக்கு போனவங்க அப்படியே வாந்தி ரத்த ரத்தமாக வாந்தி எடுத்தாங்க. அவர் அவ்வளோ சக்தி வாய்ந்தவர். அவர் நான் இங்கே தான் இருப்பேன், என்னை தொடக்கூடாதுன்ட்டார் அவர். பெரிய பிள்ளையார் இப்போ கொண்டு வந்து வச்சுது அது. அதனால் இந்த பிள்ளையார் நல்ல சக்தி வாய்ந்தவர், நல்ல பிள்ளையார்.
மூலவர் வந்து உற்சவர் வந்து நூத்தி அறுபது வருஷமா இருக்காருங்க. அவர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். எங்களுடைய கோயிலில் உள்ள அவருடைய வளர்ச்சியை வந்து நாங்களே சொல்ல வேண்டியது இல்லை. சின்னர் வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்ன கண் திறந்து பார்த்துருக்கிறாரு. எல்லாருக்கும் நல்லது பண்ணும், எல்லாமே நல்ல மாதிரி இருக்காங்க.
அனுமான் ஜெயந்திக்கு அனுமானுக்கு வந்து வெண்ணெய் சாத்தி நல்லா வடை மாலைலாம் சாத்துவாங்க எல்லாரும்.
அதுவும் வரும் சங்கடஹர சதுர்த்தி, பிரதோஷம், கிருத்திகை, பைரவருக்கு அஷ்டமி பூஜை, நவகிரக பூஜை, ஆஞ்சநேயருக்கு மூல நட்சத்திரம், துர்கை அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை வார வாரம் வெள்ளிக்கிழமை துர்கை பூஜை பத்தரை பன்னெண்டு எல்லாமே சிறப்பாக நடக்குது. பின்னாடி விநாயகருக்கு நல்லபடியாக அந்த விநாயகர் நாக பிரதிஷ்டை பண்ணி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தோறும் அவருக்கு எல்லாமே சிறப்பாக அபிஷேக ஆராதனை நடைபெறும். அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு இதுவும் கிருத்திகை பிரதோஷம், ரெண்டு பிரதோஷம், ஒரு கீர்த்திகை, அஷ்டமி, அதுக்கப்புறம் சங்கடஹர சதுர்த்தி, அது மாதிரி எல்லாமே எல்லாமே பக்தர்கள் வந்து எல்லாமே பண்றாங்க. சிறப்பா நடக்குது நம்ம கோவில்.
ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து சிறப்பாக அதை பாருங்க, வார வாரம் துர்கைக்கு பூஜை நடக்குது. நம்மளுக்கு வந்து பங்குனி உத்திரத்துக்கு பாலாபிஷேகம், பால் குடம் எடுக்கிறோம், பால் குடம் எடுக்கிறோம். அப்புறம் வந்து சஷ்டியில் வந்து ஆறு நாளும் பூஜை உண்டு. ஆறாவது ஏழாவது நாள் திருக்கல்யாணம் உண்டு நம்ம முருகருக்கு வள்ளி தெய்வானையோட. அப்புறம் வந்து ஈஸ்வரனுக்கு வந்து அன்னாபிஷேகம் உண்டு. ஐப்பசி பௌர்ணமியில் அன்னாபிஷேகம் உண்டு. அது இல்லாமல் ரெண்டு பிரதோஷம், மாதம் மாதம் ரெண்டு பிரதோஷம், அது சிறப்பாக நடக்கும் ஈஸ்வரனுக்கு, ராஜராஜேஸ்வருக்கு. சிவராத்திரி சூப்பராக நடக்கும். இங்கே இருக்கும் சிவனடியார்கள்லாம் வருவாங்க சிவராத்திரிக்கு, எல்லாம் எல்லாரும் இங்கே இருப்பாங்க. அது இல்லாமல் வந்து பைரவருக்கு ரெண்டு அஷ்டம பூஜை இருக்குது அஷ்டமியில், அந்த பூஜையும் நடக்கும் பைரவருக்கு. ஆஞ்சநேயருக்கு வந்து சிறப்பான பூஜை வந்து மூல நட்சத்திரத்தில் மார்கழியில் வரும் இல்லையா, அனுமன் ஜெயந்தி, அது நல்லாவே வடமாலை சாத்தி நல்லாவே சந்தன காப்பு பண்ணி நல்லா சிறப்பாக நடக்கும் நம்ம ஆஞ்சநேயருக்கு. அது இல்லாமல் வந்து வருஷத்தில் ஒரு வாட்டி அவருக்கு திருக்கல்யாணம் உண்டு. அரச மரமும் வேப்ப மரத்துக்கும் திருக்கல்யாணம் உண்டு. நல்லா புடவெல்லாம் சாத்தி மாங்கல்யம் கட்டி எல்லாமே கல்யாணம் மாதிரியே சிறப்பாக எல்லா லேடிஸும் ஜென்ஸும் வந்து சிறப்பாக கல்யாணம் நடத்துவோம். எல்லாத்துக்கும் எல்லாம் நல்லதே நடக்கும். சீர்வரிசைலாம் எடுத்து போய் வச்சு நல்லா நடக்கும். அதே மாதிரி ராஜராஜேஸ்வரிக்கு வந்து ஆடி மாதத்தில் அஞ்சு வாரமும் அஞ்சு அலங்காரம் உண்டு. ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு அலங்காரம் உண்டு. ஒரு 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 வெள்ளிக்கிழமை வந்து மீனாட்சி, ஒரு வெள்ளிக்கிழமை காஞ்சி காமாட்சி, ஒரு வெள்ளிக்கிழமை மதுரை மீனாட்சி, ஒரு வெள்ளி வெள்ளிக்கிழமை வந்து இது துர்கை மாதிரி. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு ஒரு அலங்காரம் உண்டு அம்பாளுக்கு, ராஜராஜேஸ்வரிக்கு. எல்லாம் சிறப்பாக நடக்கும். எல்லாருமே வந்து கலந்துப்பாங்க, யாரும் வரலன்னே சொல்ல முடியாது. அதே மாதிரி விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் ஊர்வலமே வருவார் சிறப்பாக. விநாயகர் சதுர்த்திக்கு நல்லா சிறப்பாக நடக்கும். எல்லாமே நல்லா நடந்து எல்லா மக்களும் ஒத்துழைப்பாங்க. வேறு எல்லாருமே ஒத்துழைச்சி எல்லாம் நல்லாவே நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லா நல்லா நடக்கும், நல்லதே நடக்கும். வேற.
விநாயகர் கண் திறந்திருக்கிறார், அனைவரும் வரணும். நட திறக்கும் நேரம் காலை எட்டு முப்பதிலிருந்து பதினோ பதினோரு மணி அளவில், சாயங்காலம் மாலை ஆறு மணியிலிருந்து எட்டு முப்பது மணி அளவிலும் இச்சன்னிதானம் திறந்திருக்கும். அனைவரும் பக்தர்கள் வருக. விநாயகர் கண் திறந்த யோகம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கட்டும்.